பாக்கியாவோட ஹோட்டலுக்கு ஆப்பு வைக்கிற கோபி, ஈஸ்வரியால் முட்டி மோத போகிற மருமகள்கள். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தான் இன்னைக்கான Bakyalakshmi சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் இனியா விஷயத்தை பற்றி பாக்கியா புலம்பிக்கிட்டு பழனிசாமி கிட்ட சொல்கிறாங்க. வழக்கம் போல் பழனிசாமி பாக்கியாவை சமாதானப்படுத்தி ஆறுதல் சொல்கிறாரு. ஆனாலும் இந்த பாக்கியா இனியாவை நினச்சி ரொம்பவே கவலைப்பட்டுட்டு வராங்க. அதுக்கு காரணம், நம்ம வீட்டில் அவளோட நேரம் செலவழிக்காமல் ஹோட்டல் வேலை அப்படிங்கிற மாதிரியா இருக்கிறதுனால தான் இந்த அளவுக்கு அவள் யோசிக்கிறாளோ அப்படிங்கிற குற்ற உணர்ச்சியில் பாக்கியா ஃபீல் பண்ணுறாங்க. அடுத்ததாக எழில் அவருடைய சினிமாவில் சாதிக்கணும் அப்படிங்கிற மாதிரியா நிறைய ப்ராஜெக்டுகளை இயக்குநர்கள்கிட்ட கொண்டு போய் காட்டிட்டு வராரு. அந்த வகையில் ரீசெண்டாக ஒரு கதையோட போனப்போ இயக்குனர் ஓகே சொல்லிடுவார் அப்படிங்கிற நம்பிக்கையில் பார்த்தீங்கன்னா அவர் இருந்தார். ஆனால் அந்த கதையுமே திருப்தி அளிக்காததுனால எழிலுக்கு ஒரு மிகப்பெரிய ஏமாற்றமாக அது அமைஞ்சிருச்சு. இந்த ஏமாற்றத்தோட எழில் வீட்டுக்கு வராரு. அப்போது நடந்த விஷயத்த வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட சொல்கிறாரு. அதுக்கு தாத்தா அண்ட் அமிர்தா எழிலுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. ஆனால் அங்கே வந்த ஈஸ்வரி எழிலை பயங்கரமாக திட்டுறாங்க. இதுதான் உனக்கு கனவு லட்சியம் அப்படிங்கிற மாதிரியா இருந்தாலும் தனிப்பட்ட முறையில் ஒரு வேலை அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். வேலை இருந்தால் மட்டும்தான் குடும்பத்தை பார்த்துக்க முடியும். இப்படி கனவு லட்சியத்தை மட்டும் தூக்கி வச்சுக்கிட்டு இருந்தால் எதுவுமே மாறாது. அத்தோட இன்னொரு விஷயம், நீயும் அமிர்தாவும் நான் சொன்னதை யோசிச்சு பார்த்து சீக்கிரமாக ஒரு குழந்தையை பெற்றுக்க பாருங்க அப்படிங்கிற மாதிரி எழில திட்டுறாங்க. உடனே எழில் எதுவுமே சொல்லாமல் ரூமுக்கு போய் அப்செட்டாக இருக்கிறாரு. அங்கே வந்த அமிர்தா எழிலுக்கு சப்போர்ட்டிவாக பேசுகிறாங்க. அப்போது என்னுடைய சினிமா தான் எனக்கு மிகப்பெரிய கனவு லட்சியமாக இருக்குது. அதனால தான் கூடிய சீக்கிரமே அதில் நான் வெற்றியை பெறுவேன். அது வரைக்கும் நீ கொஞ்சம் பொறுத்துரு. ஆனால் என்னுடைய சினிமா மேலே எனக்கு மட்டும்தான் நம்பிக்கை இருக்குது, மற்றவங்களுக்கு என் மேலே நம்பிக்கை கொஞ்சம் கூட இல்லை அப்படிங்கிற மாதிரி புலம்புறாரு. இதனால் அமிர்தா அண்ட் ஜெனிக்குமே சண்டைகள் ஆரம்பமாக போகுது. ஏன்னா வீட்டு செலவுக்காக செழியன் மட்டும்தான் சில விஷயங்களை பண்ணிட்டு வராரு. ஆரம்பத்தில் கண்டுக்காம இருந்த ஜெனி கொஞ்சம் கொஞ்சமாக மாறி அமிர்தாவை நோகடிக்கிற அளவுக்கு பேச போகிறாங்க. இதனால் பாக்கியா வீட்டு மருமகளாக இருக்கிற ரெண்டு பேருக்குமே சண்டைகள் ஆரம்பமாக போகுது. நிம்மதி இல்லாமல் இதனால் பாக்கியா தவிக்க போகிறாங்க. இதுதான் எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரியே எதிர்பார்க்குற கோபிக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயம் பயங்கர சந்தோஷத்தையும் கொடுக்க போகுது. அண்ட் இது மட்டும் இல்லாமல் இன்னும் பாக்கியாவோட பிஸ்னஸை காலி பண்ணுற விதமாக ஹோட்டலை இழுத்து மூடுறதுக்குமே கண்டிப்பாக கோபி ஆப்பு வைக்க போகிறாரு. அதாவது கோபியும் அவருடைய நண்பரும் வழக்கம் போல் மது அருந்த போயிட்டு இருந்தாங்க. அங்கே வந்த ஒரு இன்னொரு நண்பர் பார்த்தீங்கன்னா கோபி கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அவர் பார்த்துட்டு வந்த ஹோட்டல் சரியாக போகாததுனால அதை பாக்கியா கிட்ட கொடுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இதை கேட்ட கோபி இதை வச்சே பாக்கியா கிட்ட இருந்து அந்த ஹோட்டலை அபகரிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதனால் அந்த ஹோட்டலை நண்பர்கிட்ட சொல்லி பாக்கியா கிட்ட இருந்து அபகரிக்கலாம், அப்படி இல்லைன்னா அந்த ஹோட்டலை நிர்வாகம் பண்ணுற பொறுப்பை கோபி ஏற்கிறதுக்குமே வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்படி பாக்கியாவை சுற்றி ஒவ்வொரு பிரச்சனைகளாக வெடிச்சுக்கிட்டே வரப்போகுது. ஸோ எனிவே இந்த Bakyalakshmi சீரியல் நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த சீரியலினுடைய கதைக்களம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.